இது வீடா கோயிலா சந்தேகமா இருக்கு.
இருக்க இருக்க அவங்க இன்னும் பெட்டர் பெட்டரா தான் பண்றாங்க.
எத்தனை லட்சுமி வீட்டுக்கு வராங்க, அதான் அவங்களுக்கு பெரிய பாக்கியம்.
அப்படியே ஒரு உடம்பே சிலுத்துருச்சு ஃபர்ஸ்ட் பார்த்ததும்.
லக்ஷ்மி வாராய் என் இல்லமே.
Hi friends, welcome to VG vlog. இன்னைக்கு வந்து வரலட்சுமி விரதம். இன்னைக்கு பக்கத்து வீட்டில் வந்து அவங்க வீட்டில் சின்னதாக ஒரு பூஜை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் எங்களையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு என்னெல்லாம் பண்ணுறோன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வாங்க.
அடிக்கடி அங்க பாரு, பாரு, சித்தப்பா பாரு.
அங்க பாரு,
ஹாய் சொல்லு.
பாப்பாக்கு ரெட்டை. அதிக சாமி உண்டு. அவ வரலம்மா.
சொல்லுங்க, வரலட்சுமி நோன்பு எதுக்காக வீட்டுல எல்லாம் பண்றோம்?
இருக்கிற விரதங்கள்லயே ரொம்ப சிறப்பான ரொம்ப மகிமையான விரதம் இந்த வரலட்சுமி விரதம். எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நாங்கள் ஒரு 5 வருஷமா வீட்டில் நோன்பு எடுத்துன்னு இருக்கோம். வருஷம் வருஷம் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு ஸ்பெஷல் நடக்குது. இந்த வருஷமா ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. எல்லாரும் எங்க வீட்டில் வந்து சாமி கும்பிட்டு போடுறாங்க. அது இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சந்தோஷம்.
மகாலட்சுமி வராங்க.
நீங்க சொல்லுங்க சார்.
ஆ சரி சரி.
நல்லா அருமையா பண்ணிருக்கீங்க.
வந்து பூஜை பார்க்கறதுக்கு வந்திருக்குங்க. இது வந்து வீட்டில் வந்து கோயில் மாதிரியே அழகாக அலங்காரம் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. இது மாதிரி எங்கேயும் நான் பார்த்ததில்லை, கோயிலில் தான் பார்த்துருக்கேன். இது வீடாக கோயிலாக சந்தேகமாக இருக்குது. அந்த அளவுக்கு அம்பாளை வந்து அலங்கரித்து பண்ணியிருக்காங்க. இது மாதிரி அவர் பண்ணுறதுனால எல்லாரும் வந்து பார்க்குறது எங்களுக்கு ஒரு ஒரு புண்ணியம் கிடைக்குது. அது வந்து இது மாதிரி ஒவ்வொருத்தரும் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதில் வந்து எந்த வித மாற்றமும் இல்லை.
சொல்லுங்க உங்க எக்ஸ்பீரியன்ஸ்.
நாங்களும் இந்த வரலட்சுமி விரதத்துக்கு வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு டைம் வரும்போதும் புது எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்க இருக்க அவங்க இன்னும் பெட்டர் பெட்டரா தான் பண்றாங்க. ஒவ்வொரு டைம் வரும்போதும் நேராவே ஒரு மகாலட்சுமி நல்லா வந்து உட்கார்ந்தா எப்படி இருக்கும் அந்த ஒரு தரிசனம் கிடைக்குது எங்களுக்கு. வர்றது ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு டைம் வரும்போதும் நல்ல சந்தோஷமா இருக்கு இங்க வர்றது.
வருஷம் வருஷம் வரலட்சுமி நமக்கு வரோம். அவங்க மேலும் மேலும் நல்லா இருக்கணும். அம்மா வந்து குடி வந்து இருந்த மாதிரி எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யணும். இந்த குடும்பத்துக்கும் நல்லது நடத்தணும். எங்களுக்கு அதுதான் பெரிய இது. வருஷம் வருஷம் ஒவ்வொரு சின்னதுலேருந்து மேலும் மேலும் பெரிய பெருசாக வந்த மாதிரி இன்னும் நல்லா வரணும். நாங்களும் வருஷம் வருஷம் இந்த வரலட்சுமி நம்ம வந்து பார்க்குறதுக்கு எல்லா மக்களும் வரணும். எத்தனை லட்சுமி வீட்டுக்கு வராங்க, அதுதான் அவங்களுக்கு பெரிய பாக்கியம். அதனால் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வரலட்சுமி நோன்பு நாங்கள் சொல்கிறோம். எல்லாரும் வந்து கலந்துக்கிடுங்க, பாருங்க லட்சுமியை.
உன்னோட அனுபவம் எப்படி இருந்தது இன்னைக்கு?
இந்த வரலட்சுமி பூஜை வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா நல்லா அழகா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அப்படியே அந்த கோயில்ல இருக்கிற அம்மனை பார்த்த மாதிரியே இருக்கு. அப்படியே ஒரு உடம்பே சிலுத்துருச்சு ஃபர்ஸ்ட் பார்த்ததும். நல்லா இருக்கு. இவங்க வந்து வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே வருஷம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நாங்களும் இதுல கலந்துக்கணும். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதுக்கு மேல பேசி
ம்.
நாங்க பாப்பா எல்லாரும் வந்திருக்கோம்.
ஆ,
வேகமா சொல்லு.
நல்லா இருந்ததா? ஃபங்க்ஷன் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தா ஃபங்க்ஷன் சூப்பராக இருந்தது.
ஃபங்க்ஷன் சூப்பரா இருந்தது.
சாமி நல்லா எங்க சார் பார்த்துட்டீங்களா சாமி பார்த்துட்டு?
மனை கொடுத்துட்டா மனை மேல உட்காந்துக்கிறீங்களா?
ஆ?
இல்ல இல்ல சும்மா கீழே உட்காந்து, கீழே உட்காந்து.
கீழே வந்து மனையும் இருக்கு, மனை மேல உட்காந்து பாடுவாங்க.
இல்ல இல்ல இப்படி கீழே உட்காந்து.
போட்டோ எடுத்து வச்சுக்கோமா?
லக்ஷ்மி வாராயன் இல்லமே, லக்ஷ்மி வாராயன் இல்லமே, பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே, பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே, லக்ஷ்மி வாராயன் இல்லமே, லக்ஷ்மி வாராயன் இல்லமே, பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே, பாலாலி செல்வி வரலக்ஷ்மி வாராயன் இல்லமே.